எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. ரெண்டு பிள்ளைங்களுக்குமே கண்ணு தெரியாது, வாய் பேச மாட்டாங்க, மூளை வளர்ச்சி குழந்தைங்க தான். நான் இந்த ஆட்டோ ஓட்டி தான் என் பிள்ளைங்களை காப்பாற்றிக்கிறேன், என் குடும்பத்தை பார்த்துன்னு வரேன். அப்பொழுது நம்ம பிரதரை பார்த்தேன். சென்ட்ரல் புக் பண்ணியிருந்தார் ரேபிட்டோவில். எங்கே போனோன்னா ஒரு பிளைண்டு மினிஸ்ட்ரி தான் போகிறேன்னு சொன்னார். என் பிள்ளைங்களாம் ரெண்டு பேரும் பிளைண்டு, இதுமாரி பார்வை இல்லாமல் இருக்காங்க, எங்களுக்கும் உதவி பண்ணுங்கன்னு சொன்னேன். அவ்வளோ அன்பாக எங்களை இது ஆண்டவர் தான் இணைச்சிருக்காரு அப்படின்ட்டு ஒரு மனசுக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி,
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த ஃபேமிலி வந்து அவர் நடத்திட்டு இருக்காரு. ஆட்டோ ஓட்டணும், அதே நேரத்தில் வீட்டில் வந்து பசங்களையும் பார்த்துக்கணும். அவங்க ஒய்ஃப் வந்து இப்போ தான் ஒரு சர்ஜரிக்கு அப்புறமா ரொம்ப சிக்காக இருக்காங்க. நாங்கள் எங்களால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நாங்கள் வந்து இப்போ ஹெல்ப் பண்ணுறோம்.
மனசுக்குள்ள ஒரு பெரிய மகிழ்ச்சி. எங்கள் பிள்ளைங்களை பார்க்க வந்திருக்காரு. இதை பார்க்குறவங்க என் பிள்ளைங்களும் பார்த்து நீங்கள் ஏதாவது ஒரு